2024 புது வருஷம் பிறந்துருச்சு. மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை நேசிச்சவங்களுக்கு இந்த வருடம் சோகமாகவே ஆரம்பிக்குதுங்க. இந்த புது வருஷம் பிறந்த இந்த நேரத்தில் நான் வந்திருக்கிற இடம் என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் வாழ்ந்த வீடு. நான் இப்போ இங்கே வர காரணம் நான் அவர் மீது வைத்திருக்கிற அன்பின் வெளிப்பாடு. ஒருத்தர் இருக்கும்போது அவர் அருமை நமக்கு தெரியறது இல்லைங்க. இந்த தவறை நம்ம காலம் காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், பண்ணவும் போகிறோம். சின்ன வயசுலேருந்தே அவரோட ஒரு உன்னதமான ரசிகன் நான். அவருடைய இழப்பை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. பிறப்பு இறப்பு என்பது இயற்கை, அதை நான் மறுக்கல. ஆனால் இன்னும் நன்றா ஆரோக்கியத்தோட வாழ வேண்டிய ஒரு தலைவன். அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி கோயம்பேட்டில் அவர் இருக்கிற இடத்துக்கு போனேன். நள்ளிரவு என்பதால் யாரையும் அனுமதிக்கவில்லை காவல்துறை. காலையில வாங்கன்னு சொல்லிட்டாங்க. பார்க்க சாத்தியமே இல்லாத நிலை. புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வருடம் பிறந்த இந்த சில மணி நேரங்களிலே பார்க்க வேண்டும் என்பது என் ஆசை. வெகு ஜனங்களும் நிறைய பேர், பெரிய மனிதர்களும் பெரிய கார்களிலும் அங்கு வந்து நிற்கிறத பார்க்க முடிஞ்சது. ஆனால் யாரா இருந்தாலும் அனுமதி இல்லை என்பது திட்டவட்டமாக காவல்துறை சொல்லிட்டாங்க. நானும் வீட்டுக்கு போகலாம் என முடிவெடுத்தேன். ஆனால் என் மனம் தலைவனை பார்த்து விடலாம் என்ற ஒரு எண்ணம் மட்டும் என் ஆழ் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. பேரதிசயம் நடந்ததுங்க. யார் உதவியின்றி உள்ளே போனேன். எப்படி போனேன்னு எனக்கே தெரியல. அங்கு அமைதியான நிலை. ஒரு சிலர் மட்டுமே கேப்டனுக்கு அலங்காரங்களை செய்து கொண்டிருந்தார்கள். அவங்க எல்லாம் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க, எப்படி இவன் உள்ள வந்தான் இவன் அப்படின்னு. ஆனால் என்னை யாரும் எந்த தொந்தரவும் செய்யலைங்க. என்னுடைய உணர்வுகளை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். என் ஆசையும் நிறைவேறியது. தனி மனிதனா சென்னைக்கு வந்து போராடி சாதிச்சு இன்னைக்கு என்ன மாதிரி கோடிக்கணக்கான மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். தலைவனை பார்த்து விட்டேன். அவருடன் சில நேரம் அமர்ந்து விட்டு இறுகிய மனதுடன் அங்கிருந்து கிளம்பினேன். இது ஒரு உன்னதமான ரசிகனின் அன்பின் வெளிப்பாடு. நன்றி.